அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு தூத்துக்குடி மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளராக இன்றைக்கி பொறுப்பேற்றெடுத்திருக்கோம். காவல்துறை பொறுத்தவரையும் பொதுமக்களுடைய உயிர், ப்ராப்பர்ட்டி பாதுகாக்கிறது மு- மிக முக்கியமான விஷயம், and that is going to be the priority for the next couple of times as far as uh, Thoothukudi is concerned. முக்கியமாக லாஸ் ஆஃப் லைஃப்ஸ் ப்ரிவென்ட் பண்ணுறது, அது பாடிலி அஃபென்சஸாக இருந்தாலும் சரி, இல்லை ரோட் ஆக்சிடென்ட்ஸாக இருந்தாலும் சரி, சிமிலர்லி ப்ராப்பர்ட்டி ஆஃப் பீப்புள், அதெல்லாமே social issues to the extent possible through community policing. These will be the priority for uh, Thoothukudi district. ஏற்கனவே uh, மாற்றத்தை தேடின்னு சொல்லி ஒரு கம்யூனிட்டி ப்ரோக்ராம் ஸ்கீம் இருக்குது. We will also go ahead with that. எல்லாமே குழந்தை, ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ், யங்ஸ்டர்ஸ் இடையில் உள்ள போதை பழக்கம், ஆஹ் அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு உள்ள முயற்சிகள் ஏற்கனவே good work has been done. We will continue with that. Similarly, social fragmentation, uh, similarly uh, religious or caste based fragmentation எப்படி ரெடியூஸ் பண்ணி ஒரு சொசைட்டியாக அமால்கமேட் பண்ணி ஆஹ் ஒத்து ஒ- ஒன்றாக சேர்ந்து போகலாம், அந்த விஷயத்திலும் we will put our best efforts. We have a Thoothukudi police has been doing very, very, very really well. Uh, we will con- try to continue that uh, good work. Uh, law and order will be uh, maintained, and all steps to ensure safety and the security of uh, people will be taken care. Thank you.
Sir, நீங்க ஏற்கனவே இந்த மாவட்டத்துல இருந்திருக்கிறீங்க.
sir, நீங்க எதுக்கு எந்த இதுக்கு
ஸோ உங்களுடைய முதல் அதிரடி ஆக்ஷன் என்ன மாதிரி இருக்கும்?
Sorry.
இல்ல, உங்களுடைய ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் உங்களுடைய இது இதுல மாவட்டத்தில் என்ன கொடுத்தாரு?
அதான் ஃபர்ஸ்ட் ஃபஸ்ட்டு அதிரடி நடவடிக்கை இருக்காது.
அதிரடி நடவடிக்கை.
First preference, as I already told, is protecting the life and property of people. So we will try to reduce the number of life losses. அதாவது மர்டராக இருந்தாலும் சரி, வீட்டு ரோடு ஆக்சிடென்ட்ஸ் எப்படி இருந்தாலும் தூத்துக்குடி மக்களோட உயிருக்கு எப்படி பாதுகாப்பு கொடுக்க முடியுமோ அதுக்குள்ள எல்லா முயற்சிகளும் அஹ், காவல்துறை பண்ணுவோம், be it with help of police. So அதுதான் முக்கியமான, மிக முக்கியமான priority.
Sir, as a coastal district இங்கிருந்து நிறைய கடத்தல்கள்லாம் நடக்குது. அதுல ஏதாவது?
ஆமாம், நமக்கு கோஸ்டல் கோஸ்டல் ஏரியாஸ் இருக்குது, இன்டர்நேஷ்னல் லிமிட்ஸ், சி பார்டர்ஸ் இருக்குது. ஸோ ப்ராப்பர் சி விஜில் இருக்கும் when tie up with coastal security guard. அதெல்லாமே export and import of contrabands ஏதாவது இருந்தால் we will keep strong check on that. Apart from that, humans அந்த மாதிரி ஏதாவது இஷ்யூ இருந்தால் also we will take proper steps.
In anyways, influence of drugs அதை ரெடியூஸ் பண்ணுறதுக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களோட அறிவுறுத்தலின்படி we will ensure that the district goes drugs free to the best extent possible.
இல்லை, ஏற்கனவே வந்து தூத்துக்குடியில் வந்து கஞ்சா அந்த பீடி இலைகள்லாம் அந்த அந்த இது கடத்துறதெல்லாம் நிறைய நடந்துட்டு இருந்தது. இப்போ அதுக்கு வந்து பழைய எஸ்பி வந்து நிறைய அந்த அவ்வளோ பேரையும் நல்லா குண்டாஸ்ல போட்டாங்க. அந்த மாதிரியான ஆக்ஷன் இன்னும் தொடருமா எப்படி?
அதான் நார்மல் சட்ட சட்டம் சட்டப்படி ஒருத்தரை கண்ட்ரோல் பண்ண முடியலை அப்படின்னா கண்டிப்பாக அவர் மீது ப்ரிவென்டிவ் டிடென்ஷன் ஆக்ட்ஸ் வரும்.
எலெக்ஷன்
Preventive detention will be used as a tool to prevent repeated offenders. இது மட்டும் இல்லாமல் புது லா பிஎன்எஸ்எஸ் படி ஆர்கனைஸ்டு கிரைம் ஆர்கனைஸ்டு கிரைம் அது ட்ரக் அஃபெண்டர்ஸ் ஆயிருந்தாலும் சரி, பாடலி அஃபெண்டர்ஸ் பண்ணுற ரவுடி கேங்ஸ் ஆயிருந்தாலும் சரி, அவர் மீது அட்டாச்மெண்ட் ஆஃப் ப்ராப்பர்ட்டி மாதிரி உள்ள கடும் நடவடிக்கைகள் வரும்.
சார், முன்னாள் எஸ்பி வந்து மாற்றத்தை தேடின்னு சொல்லி மக்களிடையே அந்த ஒரு அவேர்னஸ் கொண்டு வந்திருந்தாங்க. அந்த இது தொடரும்.
ஆமாம், அதுதான் நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன். மாற்றத்தை தேடின்னு சொல்லி ஒரு சிறப்பான community programming scheme was happening in Thoothukudi district. So we will put all our efforts for that also. Social என்கேஜ்மெண்ட்லோட எப்படி மாற்றத்தை கொண்டு வரலாம், அவரே this Thoothukudi district has been example for that. We will continue with that scheme.
இல்லை, இதே போல வேற ஏதாவது திட்டங்கள் உங்கள்கிட்ட இருக்கா சார் புதுசா?
சார், தூத்துக்குடி தூத்துக்குடி சிட்டியில் வந்து
அவங்க இப்ப மாற்றத்தை கொண்டு வந்த மாதிரி உங்ககிட்ட வேற ஏதாவது புதுசா நீங்க ஏதாவது செய்யலாம்னு ஐடியால இருக்கீங்களா?
இல்லை, I believe in continuity. ஒரு ஆஃபீஸர் மாறும்போது ஸ்கீம்ஸ் மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை. What all has been the good good systems in that that will definitely continue.
Sir, Thoothukudi சிட்டியில் வந்து டிராஃபிக் கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்குது, அது
ஆமாம், அதுவும் நான் we will study as in எவ்வளோ ரோடு கெப்பாசிட்டி இருக்குது, அந்த ரோடில் அந்த ரோடு கெப்பாசிட்டிக்குள்ள அளவுக்கு வெஹிக்கிள்ஸ் போகிறதா, அதை மீறி போகிறதா, அப்படி இருந்தால் எப்படி அதை கண்ட்ரோல் பண்ணலாம், ஏதாவது வெஹிக்கிள் டைவர்ஷன் பண்ண முடியுமா, ஏதாவது new signals if we can install, ஒரு traffic study we will take. நீங்கள் சொன்னதுனால we will take up that also.
அதே முக்கியமா அந்த மினி பேருந்துகள், இந்த மினி பஸ்கள் வந்து நிறைய பஸ் ஸ்டாப்லயே நிறுத்துறது இல்ல, நடு ரோட்ல நிப்பாட்டி ஆளை இறக்கிட்டு போறாங்க, கூட்டு போறாங்கன்னு ஒரு பெரிய இது இருக்கு. அது மாதிரி பஸ் ஸ்டாண்ட்லயும் அவங்க வந்து சரியானபடி இந்த வண்டி நிறுத்துறது இல்லை அப்படிங்கிற ஒரு பிரச்சனையும் இருக்கு சார். அந்த மினி பஸ்களுக்கு தனி கவனம் செலுத்தப்படுமா?
ஆமாம், அந்த விஷயம் ஆல்சோ I study. என்ன கிரவுண்ட் சுச்சுவேஷன் என்னன்னு தெரியல. I discuss with my people, traffic unit discuss பண்ணிடுறேன். Will discuss with R T O also and try to bring in a solution which will help public.
Okay.
Sir, Thoothukudi காவல்துறைக்கு என்ன சார் சொல்றீங்க?
Thoothukudi காவல்துறைக்கு அவர் பண்ணுற சிறப்பான வேலை திருப்பியும் that has to continue, learn more, புது லேர்ன் புது சட்டத்தை குறித்தும் புது ஸ்கோப்ஸ் ஆஃப் இன்வெஸ்டிகேஷனை குறித்தும் has to learn, equip their skills and uh, learn and continue the good work in serving the people of
Sir, உங்களை பத்தி கொஞ்சம்.
Modern bottom.
என்னை குறித்து தான் இதில் இதிலே சொல்லணுமா? அப்புறம் சொல்ல
சார், நிறைய காவல் நிலையங்களை ஏழு வருஷம் எட்டு வருஷம் ஒரே இடத்துல காவல் காவல் பணியில ஈடுபட்டு இருக்காங்கங்கிற ஒரு இது இருக்குது. அதை வந்து நீங்க வந்து இது பண்ணுவீங்களா?
அந்த மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் இருந்தால் we will take up that also. Ideally everybody has to be transferred within three years. யாராவது அப்படி கண்டினியூ பண்ணுறாங்க அப்படின்னா we will make a review. First police ஸ்ட்ரெங்தோட audit கூடி பண்ணிட்டு we will take up appropriate action.
Okay sir. Okay sir, thank you.